கொல்லங்கோடு அருகே கூரை உடைந்து தவறி விழுந்த தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே உள்ள ஊரம்பு பகுதியைச் சேர்ந்தவர் கோபாலன், வயது அறுபத்தேழு, சுமை தூக்கும் தொழிலாளி. இவர் நேற்று மதியம் தனது வீட்டருகே உள்ள முருங்கை மரத்திலிருந்து முருங்கைக்காய் பறிப்பதற்காக அங்குள்ள கட்டிடத்தின் ஆஸ்பெஸ்டாஸ் கூரை மீது ஏறியுள்ளார். அப்போது அவர் முருங்கைக்காய் பறித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் உடைந்து தரையில் கிடந்த பாறாங்கல் மீது விழுந்துள்ளார். இதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. படுகாயம் அடைந்த அவரை உறவினர்கள் மற்றும் அக்கம்பக்கத்தினர் மீட்டு குழித்துறை அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்கு சேர்த்தனர். ஆனால் அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் கோபாலன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதுகுறித்து கொல்லங்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.